ஹாய், நம்ம இப்போ குயிக்காக ஒரு காலிஃப்ளவர் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு காலிஃப்ளவர் வந்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ஹாட் வாட்டரில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சோக் பண்ணி பிளான்ச் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில், இதில் இப்போ நம்ம இந்த காலிஃப்ளவர் பீசஸ் ஆட் பண்ணிடலாம். இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கவர் பண்ணி மிடில் ஸ்டிர் பண்ணிக்கிட்டே அப்படியே ஃப்ரை பண்ணலாம். எவ்ரி ஒன் மினிட்டுக்கு இந்த மாதிரி நம்ம ஓப்பன் பண்ணி லைட்டாக கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். அப்போ தான் ஈவனாக ஃப்ரை ஆகும். இப்போது காலிஃப்ளவர் இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம மற்ற இன்க்ரீடியன்ஸை ஆட் பண்ணிடலாம். தேவையான அளவு உப்பு, ஹாஃப் டீஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் அரிசி மாவு, ஹாஃப் டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த ஸ்டேஜில் ஒரே ஒரு டீஸ்பூன் ஆயில் மட்டும் சேர்த்து திரும்ப நம்ம க்ளோஸ் பண்ணி ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இதை கிறிஸ்ப் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ண போகிறோம். இதில் இப்போ கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். இது இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப யம்மி கிறிஸ்பியாக சிம்பிளாக ஃபைவ் மினிட்ஸில் பண்ணுற மாதிரி ஒரு கிறிஸ்பி காலிஃப்ளவர் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இது பிளெயின் ரைஸ் கூட ரொம்ப நல்லா சூட் ஆகும். சாம்பார் ரைஸ், கர்ட் ரைஸ் எல்லாத்துக்கூடயும் சூட் ஆகும். ட்ரை பண்ணுங்கள்.